உங்களுக்கு என்னென்ன வயசாகுது?
எழுபத்தஞ்சு வயசாகுதுங்கய்யா.
ரெஸ்ட் எடுக்க வேண்டிய வயசுல இன்னும் உழைச்சிட்டு இருக்கீங்க.
என்ன பண்றது, நானே என் மனைவி மட்டும்தான். நான் உழைச்சாதான் ரெண்டு பேருக்கும் சோறு.
ஓ,
தம்பி ஒரு ரெண்டு நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஓகேங்க. என்னண்ணா இவ்வளோ மாத்திரை?
என் பொண்டாட்டிக்கு சாப்பாடே இந்த மாத்திரை தான் தம்பி.
நீங்க சம்பாதிக்கிறது பூரா இதுக்கே செலவாயிரும் போல இருக்கே.
மூணு வேளை மாத்திரை வாங்குறதுக்கு ரெண்டு வேளை பட்டினி கிடந்து உழைக்க வேண்டியது இருக்கு தம்பி.
ஐயோ.
ஆனா இப்ப அப்படி இல்லை. அதுக்கு காரணம் இந்த மருந்து கடை தான். வெளியில ஆயிரம் ஐநூறுக்கு விற்கிறத இங்க ஐம்பது நூறுக்கே விற்கிறாங்க. குழந்தை இல்லைங்கிறதுனால நாங்க அனாதை இல்லைங்க, நாங்களும் மோடியோட குடும்பம் தான்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
நாடு முழுவதும் பாஜகவுக்கு கூடும் கூட்டத்தை பார்த்து இந்தியா கூட்டணிக்கு தூக்கம் தொலைந்துவிட்டதாக பிரதமர் narendra modi தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் ஆகிய தொகுதிகளின் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை ஆதரித்து பிரதமர் மோடி வாக்கு சேகரித்தார். அப்போது அவருக்கு தமிழக பாஜக சார்பில் நினைவு பரிசு வழங்கப்பட்டது.
Connecting. Bharat Mata Ki, Bharat Mata Ki, Bharat Mata Ki, Vande Vande Vande, Bharat Mata Ki.
பின்னர் பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர், தமிழ் புத்தாண்டு அன்று வெளியிடப்பட்ட பாஜக தேர்தல் அறிக்கையில் இடம்பெற்றுள்ள மோடியின் கேரண்டிகளை நாட்டு மக்கள் அனைவரும் வரவேற்பதாக கூறினார். வளர்ந்த தமிழகமே வளர்ந்த பாரதமாக மாறும் என்பதை நினைவில் வைத்தே பாஜக தேர்தல் அறிக்கையில் தமிழ்நாட்டுக்கான அறிவிப்புகள் ஏராளமாக இடம்பெற்றுள்ளதாக கூறினார். சென்னை நெல்லை வந்தே பாரத் ரயில் சேவையால் திருநெல்வேலி பகுதி மக்கள் நல்ல பயன் அடைந்து வருவதாக கூறிய பிரதமர், மிக விரைவில் இந்த பகுதியில் புல்லட் ரயில் சேவை கொண்டு வரப்படும் என்று உறுதியளித்தார். கச்சத்தீவை தாரை வார்த்து திமுக காங்கிரஸ் கூட்டணி தேசத்திற்கு துரோகம் இழைத்துள்ளதாக குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் விற்பனை திமுக அரசு அனுமதியோடு நடைபெறுவதாகவும் விமர்சித்தார். அடுத்த தலைமுறையினர் போதைப்பொருளுக்கு அடிமையாகாத வகையில் பாஜக அரசு நிச்சயம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் மோடி உறுதியளித்தார்.
तमिल पुत्तांडु का पवित्र अवसर भी था।
BJP ने तमिल पुत्तांडु के ही दिन नव वर्ष में नए भारत के संकल्प के लिए अपना संकल्प पत्र जारी किया है। BJP के मैनिफेस्टो को लोग मोदी का गारंटी कार्ड बोल रहे हैं। इसमें सेवेंटी इयर्स की आयु से अधिक के हर सीनियर सिटीजन को फ्री इलाज देने की गारंटी है। मोदी की इस गारंटी कार्ड में किसान समृद्धि केंद्र की संख्या बढ़ाने, भारत को फूड प्रोसेसिंग हब बनाने का विजन भी है। BJP ने फिशरीज सेक्टर के लिए नए प्रोडक्शन और प्रोसेसिंग प्लांट बनाने का ऐलान किया है। BJP के मैनिफेस्टो में फिशरमैन साथियों को सीवीड की खेती और मोती की खेती के लिए भी प्रोत्साहित देने का बात कही गई है। साथ ही विकसित तमिलनाडु और विकसित भारत का मोदी का संकल्प अब इस चुनाव का मिशन बन चुका है।
இந்தியா கூட்டணிக்கு கரியை பூசும் வகையில் பாஜகவுக்கு வெற்றியை தேடித்தருமாறு பிரதமர் தெரிவித்ததும் பாஜக தொண்டர்கள் தங்கள் செல்போன் டார்ச் லைட்டுகளை ஆன் செய்து பாஜக வெற்றிக்கு உழைப்போம் என சைகையில் தெரிவித்தனர். அப்போது மோடி மோடி என பாஜக தொண்டர்கள் முழக்கமிட பொதுக்கூட்டம் நடைபெற்ற பகுதி முழுவதும் அதிர்ந்தது.
ஏற்றுவோம். அதுல விளக்கை ஏற்றுங்கள். நம்ம பாரதத்தின் விளக்கை ஏற்றுவோம். மோடி.
जो दिल्ली में बैठकर राजनीति के प्लस माइनस करते रहते हैं, उनको ये रोशनी।